வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் kamalhasan sridevi நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் வாழ்வே மாயம். திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். கமல் படங்களில் கலைக்கும் வணிகத்துக்கும் நடுவே மெல்லிய நூல் போன்ற இடைவெளி இருப்பதை உணர முடியும். கமல் படங்கள் பல வசூலில் அபார சாதனை புரிந்திருந்த போதிலும் திரை உலகம் கிளாஸ் ஆக்டர் என்கிற முத்திரையை தான் அவர் மேல் குத்தியது. கமல் கமல் அபிமானிகள், பட அதிபர்கள், இயக்குனர்கள், நீங்கள் ஜனரஞ்சகமாக ஒரு படத்தில் நடித்தால் உங்களோட தனித்தன்மை அதில் இழைந்து வெகு அழகாக இருக்கும் என்று சொல்லி சொல்லியே கமல் மனதில் ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் மார்க்கெட்டை காப்பாற்றிக் கொள்வதாக நினைத்து மசாலா என்ற சகதிக்குள் விழுகிறார் கமல். கூடு விட்டு கூடு பாய்வதைப் போல சிறந்த கலைத்தன்மையை கைவிட்டு மசாலாவுக்குள் புகுந்து கொள்ளும் மனப்போக்கை கைவிடாமல் இன்று வரை கடைபிடித்து வரத்தான் செய்கிறார் kamalhasan. வணிகத்தன்மையோடு வரும் படங்கள் நல்ல வசூலை அளக்கலாம், சரிந்து வரும் மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தலாம். ஆனால் ஒரு கலைஞனுக்கு ஆத்ம திருப்தியை தருவதும் ரசிக மனங்களில் காலச்சுவடுகளாக பதிவாக கூடியதும் யதார்த்தமும் வித்தியாசமும் சுமந்து வரும் கதைகள்தான். அதில் இடம்பெறும் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடிக்கும் போது மட்டுமே அந்த கலைஞனின் புகழை அகில இந்திய அளவுக்கு எடுத்துச் செல்லும். எதையாவது சாதிக்க வேண்டுமே என்கிற வேட்கையோடு அலையும் கலைஞன் கமல். சாதிக்கும் சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு சாதித்தும் காட்டுவார். கமலின் ஆரம்ப நாட்களில் அவருக்குள் இருக்கும் சிறந்த நடிகனை அடையாளம் காட்டிக்கொள்வதற்கு சந்தர்ப்பம் அமைத்து கொடுத்த பட வரிசையில் வாழ்வே மாயம் முக்கியமான படமாக மதிக்கப்படுகிறது. இதன் கருப்பொருள் காதல்தான் என்றாலும் அந்த காதலன் பாத்திரத்திற்கு கமல் கொடுத்த மெருகும் உணர்ச்சிகரமான நடிப்பும் படத்திற்கு உயிரோட்டமாக இருந்தது. ஒரு சிறந்த கதையுள்ள படத்தின் வெற்றிக்கு அதன் நாயகனின் பங்களிப்பு மனப்பூர்வமாக இருக்க வேண்டும். ஏதோ வந்தோம் நின்னோம் போனோம் என அலட்சியமான மனநிலையில் இருக்காமல் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்திற்கு ஜீவன் தருவதற்காக அந்த நாயகன் தன்னையே அர்ப்பணித்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த படத்தோடு சம்பந்தப்பட்ட சக நட்சத்திரங்களும் முழு ஈடுபாடுடனும் அக்கறையுடனும் உழைக்கும் போது நிச்சயம் அந்த படம் அபாரமான சாதனையை புரியும். வாழ்வே மாயம் படத்தை பொறுத்தவரை அவை எல்லாமே அற்புதமாக அமைந்திருந்ததால் படமும் சூப்பர் ஹிட் ஆனது. ஆந்திராவில் பிரேமாபிஷேகம் என்கின்ற பெயரில் வெளிவந்து முன்னூறு நாட்களுக்கு மேல் ஓடி அபாரமான வசூலை அள்ளி வந்த கதை தயாரிப்பாளர் பாலாஜியின் கவனக்குறிப்பில் பதிவானதால் அதன் உரிமையை வாங்கி வந்து வாழ்வே மாயம் என தமிழாக்கம் செய்தார். கமல் sridevi நடிப்பில் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இத்திரைப்படம் ஆந்திராவைப் போலவே தமிழ் ரசிகர்களையும் கவர்ந்து பெரிய சகாப்தத்தை படைத்தது. ராஜா ஒரு உல்லாச பிரியன். கவலை இல்லாத இந்த இளைஞன் எப்போதும் கலகலப்பாகவே இருப்பதையே விரும்புவான். ஜாலியான அந்த வாலிபன் தேவி என்றொரு அழகு தேவதையிடம் தன் மனதை அடகு வைக்கிறான். விமான பணிப்பெண்ணாக இருக்கும் தேவியோ ராஜாவை ரொம்பவும் அலட்சியப்படுத்துகிறாள். அந்த அழகு தேவதையின் அன்பை பெறுவதற்காக சின்ன சின்ன பொய்களை சொல்லி தன்மேல் ஒரு அனுதாபத்தை வரவழைக்கும்படியான நாடகத்தை அரங்கேற்றம் செய்து துரத்து துரத்தோ என்று துரத்தி கடைசியில் தன் முயற்சியில் வெற்றியும் பெற்றுவிடுகின்றான். ராஜாவின் தீவிரத்தன்மை தேவியின் மனதில் காதல் கசிவை ஏற்படுத்தி அவனது காதலை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. பல போராட்டங்களுக்கு பிறகு காதல் கைகூடி கல்யாணம் வரை வருகிறது. தடபுடலாக கல்யாண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் சமயம் தன்னை புற்றுநோய் தாக்கியிருக்கும் அபாயத்தை அறிகிறான் நாயகன். கல்யாணம் செய்து கொண்டு ஸ்ரீதேவியின் வாழ்க்கையை பாழ்படுத்த விரும்பாத ராஜா காதலி தன்மேல் வெறுப்பு காட்டுவதற்காக தான் ஒரு குடிகாரன், ஸ்திரீலோலன்.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட்.
என்பதைப் போல நடிக்கின்றான். சாவு நிச்சயம் என தெரிந்த பிறகு முன்பு அவன் காதலுக்கு உதவ வந்த ராதா என்கின்ற தாசி பெண்ணின் வீட்டிலேயே அடைபட்டு கிடக்கின்றான். அவளது வேண்டுகோளின்படி அந்த தாசி பெண்ணுக்கு தாலி கட்டி அவளுக்கு குடும்ப பெண் என்கின்ற அங்கீகாரத்தை அளிக்கின்றான். ராஜாவின் இந்த போக்கு தேவியை ஆத்திரமடையச் செய்கிறது. அந்த கோபத்தில் வேறொருவனை கணவனாக்கிக் கொள்கிறாள். தான் ஆசைப்பட்டது போலவே தேவிக்கு சிறந்த வாழ்க்கை துணை கிடைத்த சந்தோஷத்தில் சாவை சந்திக்க தயாராகிறான் ராஜா. காதலனை தவறாக புரிந்து கொண்டு அவசர அவசரமாக வேறொரு வாழ்க்கை துணையை தேடிய பிறகு அவனது தியாகத்தை அறிந்து துடித்து போய் ஓடி வருகிறாள் தேவி. அதற்குள் காதலன் தனது வாழ்க்கை பயணத்தை முடித்து கொள்கின்றான். வழக்கமான பாதையிலிருந்து விலகி நின்று மென்மையான காதலை காட்டிய வாழ்வே மாயம் திரைப்படத்தின் கதை இதுதான். மனித குலத்திற்கே பொது சொத்தாக இருக்கும் காதல் என்கின்ற மெல்லிய உணர்வை மைய புள்ளியாக்கி கதை பின்னப்பட்டு இருந்ததால் ஆந்திர தேசத்தில் மட்டுமல்லாமல் எந்த தேசத்தில் திரையிட்டாலும் இந்த காதல் கதை வெற்றி வாகை சூடி வருவது உறுதி. மென்மையான கதை, நெகிழ வைக்கும் காட்சி அமைப்பு, அழுத்தமான சோகம், அர்த்தமுள்ள வசனம், இனிமையான தெளிந்த நீரோடை போன்ற திரைக்கதை, திறமையான இயக்கம் என எல்லா கலை அம்சமும் ஒரே அலைவரிசையில் அணிவகுத்து வந்து வரலாறு காணாத வெற்றிக்கு வித்திட்டது. இதன் இயக்குனர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி சரியான மசாலா மூளைக்காரர். பில்லா என்கின்ற மாபெரும் மசாலா கதைப்படத்தை தந்து ஜெயித்தவர். அவரை நம்பி மென்மையான காதல் கயை கதையை கொடுப்பதற்கு அபார துணிச்சல்தான் வேண்டும். ஆனால் சிக்கல் இல்லாமல் தெளிந்த நீரோடையைப் போல கதையை நகர்த்தி பிரேமாபிஷேகத்தை காட்டிலும் பிரமாதமாக எடுத்து கொடுத்து ஆச்சரியப்படுத்தியிருந்தார் இயக்குனர். என்னதான் திறமை குடிகொண்டிருந்தாலும் அதை வெளிப்படுத்தி காட்டுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதுதான் அதற்குரிய மரியாதை கௌரவம் வருகிறது. கமல் என்கின்ற மகத்தான கலைஞனை வெளிப்படுத்த மேடை அமைத்து கொடுத்த படங்களுள் வாழ்வே மாயம் படத்தையும் சேர்க்கலாம். இதில் கமல் நடிப்பு பட்டை தீட்டிய வைரமாய் ஜொலித்தது. காதலியாக வந்த srideviயும் தாசியாக வந்த ஸ்ரீபிரியாவும் பிரமாதமாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தனர். இருவருக்கும் இடையே ஆரோக்கியமான நடிப்பு போட்டி இருந்தது.
sridevi யின் நடிப்பு அமைதியாக வீசும் தென்றல் நீரோடை என்றால் ஸ்ரீபிரியா கவர்ச்சி புயல். அம்பிகா, மனோரமா, பிரதாப் போத்தன், பாலாஜி, ஜெய்சங்கர், கமலின் நட்பு வட்டாரத்தில் இருக்கும் கோபாலகிருஷ்ணன் மற்றும் சகாக்கள் என துணை நட்சத்திரங்களும் பண்பட்ட நடிப்பையே பதிவு செய்திருந்தனர். வாலியின் வார்த்தை வடிவங்களுக்கு gangaiamaran இசை வடிவம் கொடுத்திருந்தார். கங்கை அமரனுக்குள் இருக்கும் சிறந்த இசை அமைப்பாளர் இதில் அடையாளம் தெரிந்தார். ஏ ராஜாவே நான் வந்தேனே தேவி sridevi, உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடமா, மழைக்கால மேகம் ஒன்று வந்தனம் என் வந்தனம், நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் என எல்லா பாடல்களையும் சூப்பர் ஹிட் ஆக்கியிருந்தார். கமல் ஒரு கைதேர்ந்த கலைஞன் என்பதில் எள் அளவும் சந்தேகமே கிடையாது. ஆஸ்கார் அவார்டு பெறுவதை தனது வாழ்நாளின் லட்சியமாகவே வைத்திருக்கும் கமல் அந்த லட்சிய பயணத்தை நோக்கியே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறார். அவரது ஆஸ்கார் ஆசையை நிறைவேற்றி வைப்பதற்காக அணிவகுத்து நிற்கும் படவரிசையில் வாழ்வே மாயம் நிச்சயம் இடம் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.